மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த விழாவை தங்களுடைய வீட்டு விழாவாக மாற்றி கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு சூழலே மகிழ்ச்சி கேட்காமலே கிடைச்சாதான் பெருமை எல்லாம் அது இங்க கிடைச்சிருக்கு ஐயா ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லணும் பொதுவா தமிழ்நாட்டுல ஒரு வழக்கம் இருக்கு வாழ்த்த வயதில்லை

வெட்டுறது இருக்கு நம்ம வாழ்க்கை அதுல எனக்கு என்ன அப்படின்னா வந்தோடனே நம்ம வெடிகுண்டு வாப்பா உண்மைதாங்க வெடிகுண்டு எப்ப வெடிக்கும் உள்ள கருத்து கருப்பொருள வச்சா வெடிக்கும் அந்த கருப்பொருளாக பெரியாரை அம்பேத்கரை மார்க்சை வைத்து எங்களை செறிமூட்டி அனுப்பி வழிகாட்டி இருக்கிற தலைவர்கள்

ஜெயிலுக்கு போறாங்கன்னா பெரியாரிய இயக்கம் மிக தெளிவாக அடி எடுத்து வைத்திருக்கிறது தமிழ்நாட்டின் எதிரிகளை கதற வைத்து எனக்கு ரொம்ப ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்றேன் வைத்தறிச்சலா ஆமாங்க போராடவங்க நான் கருப்பு எப்படிங்க இருப்பீங்க எங்க போனாலும் நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானே அபுதாபி போனேன் குவைட் போயிருந்தேன் கொய்த்துல பெரியார் நூலகம் வச்சு ஒரு தோழர் உட்கார்ந்து என்ன தோழர் பண்றாரு பெரியார் நூலகம் நடத்துறவங்களோட நம்ம வீட்டுல மத்தியானம் சாப்பாடு வந்திருக்கேன் மீன் குழம்பு வேற வச்சு போடுறாரு எங்க போனாலும் ரெண்டு தோழர்கள் பெரியாரை உயர்த்தி பிடித்து இருக்கிறாங்க தாராவி போறேன் அங்க ஒரு கூட்டத்தையே நடத்துறாங்க பெரியார் அவர் என்னம்மா நினைச்சேன்னு கேட்டார் ஆசிரியரையாகவும் இந்த நாள் நினச்சிக்க எப்படி அப்படின்னா எனக்கு உடம்பு முடியாம போச்சு லாஸ்ட்டாக டெஸ்ட் எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க உடல்ல புன்னு இருக்கும் அப்படின்னு எதாவது பயப்படுறாங்க வேறு எதாவது இருக்குமோ வேற எதாவது இருக்குமோ அப்படின்னு பயப்புடுறாங்க நான் அம்மா நல்லா கவுனுக்கு குளிச்சுன்னா மாட்டுக்கிழங்கி போயிட்டேன் போய் அந்த எடுத்தேன் அப்போ கூடத்துல குடும்பத்துல யாரையும் கூட்டிட்டு வரணும் நீங்க பாட்டு சிங்கிளா வந்து நீங்க பாட்டு சிங்கிளா போறீங்களே நாங்க அப்ப நான் சொல்லிட்டு வந்தேன் சிங்கிளா போய் சிங்கிளா எதிர்கொள்வதற்கு எங்களுக்கு தைரியம் கொடுத்தது அறிவியல் அந்த அறிவியலை சொல்லிக் கொடுத்தது எங்கள் ஆசிரியர் அப்படின்னு சொன்னேன் என்ன தூங்குமா ஒழுங்கா சாப்பிடுமா பிரச்சனைகளை எதிர்கொள்ளுமா பெண்கள் தைரியமானவர்கள் ஐயா பெரியார் வந்து ஞானி பல தலைப்புகள்ல பேசியிருக்கிற ஆச்சரியம் இத்தனை எளிமையாக எழுந்தாத்தான் மக்கள் கிட்ட அனுப்ப எளிமையா சேரும் வாசிக்கிறவர்கள் அவ்வளவு அழகா எளிமையா பாத்து புரிஞ்சிக்கிற மாதிரியான ஒரு புத்தகம் அதுல எனக்கு ரொம்ப நெருக்கமா நான் ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா முதல் கட்டுரையே

புத்தகம் வாங்கிட்டு வர்றாரு வாங்கிட்டு வந்த அந்த புத்தகத்தை படிக்கிறாரு படிச்சுட்டு அதை குறித்து எழுதுறாரு அவ்வளவு மனசுடைஞ்சு எழுதுறாரு அந்த புத்தகத்தை ஊருக்கு ஒரு குடி ஜூலியும் ஒரு கொண்டு எடுக்கிறார் ஊருக்குள்ள ஒரு குடி இருக்கும் நமக்கு அந்த பழக்க நம்ம பார்த்திருக்கோம் குடி திருத்துறவங்களும் துணி சலவை செய்து கொடுக்கிற தொழிலாளர் ஊருக்குள்ள ஊருக்குள்ளோட இருக்கணும் அது அந்த வீட்டில் பிறந்த ஒரு பெண் குழந்தை எத்தனை அவமரியாதைகளை சந்தித்து பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு சுயமரியாதையான வாழ்க்கையை இருக்கிறார் என்பதால் ஆசிரியர் ஊர் சோர் வாங்க போகுது அவங்களுக்கு தெரியும் சட்டி பாடை எடுத்துக்கிட்டு வீடு விட போய் சோறு வாங்குறது அந்த பொண்ணு சோறு வாங்க போறா வீட்டுக்கு ஒரு படி சோறு அதுல போட்டுட்டு வந்திருந்தா நான் போட்டிருப்பேன் அதான் நிலைமை ஏன்னா இல்லைன்னா என் வீட்டுல சோறு இல்லாம போயிருமா நமக்குதான் பார்ப்படியும் மூல வரைக்கும் நல்லா திணிச்சு வச்சிருக்கேன் அதுல நம்ம ஆளு சொல்றாங்க சோறு வர முடியாதுமா வெறுத்தட்டி தீட்டு வந்துருங்க நான் எப்படி சோறு போடுவேன் அப்படின்னு கேட்கிறாங்க அந்த பொண்ணு பதைக்கிறான் சின்ன பொண்ணு அம்மா கூட வரல தனியா போய் நிக்கிறா மழை பெய்து சேரும் சகதியுமா இருக்கு அதுல கூணி குறுகி போய் சோத்துக்காக நிக்கும் போதே கடைசி ஒரு வீட்டுல திட்டிக்கிட்டே சோறு போடான் அவன் படிக்கிறான் பெரியாளா வாரா சமூகத்தில் தலை நிமிழ்ந்த ஒரு வாழ்க்கையை எழுதி எழுதிக்கிறாரு எனக்கு அந்த புத்தகத்தை வாசித்தது ஒரு பெரிய ஆச்சரியம் யார் கொடுத்தாலும் எல்லா புத்தகத்தையும் வாங்கின ஆச்சரியம் கிடையாது நான் ரிஸ்ட்ரிக் பண்ணுவேன் எனக்கு டைம் இல்லைன்னு நம்புவேன் நான் இதை மட்டும்தான் படிப்பேன் நினப்பேன் ஆகமா தூக்கி வச்சுட்டு என் கையோ ஒரு பிரதி கொடுத்தால் அது இன்னொரு மனிதனுடைய நான் எங்க ஆசிரியர்க்கு அடிவாய் இருக்கிறேன் தோழிகள் யார் மற்ற கடைசி இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன் தோழிகள் யார் மற்ற கடைசி இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன் இப்போது யாராவது கேட்டால் நீ யார் என்று இப்போது யாராவது நீ யார் என்று கேட்டால் பனிச்சென்று சொல்லுவேன் பறைச்சி என்று என்று அந்த கவிதை முடிவு சாதி இழிவுனால ஒடுக்கப்பட்டு புறம் தள்ளப்படுகிற போது பெண்

உன் வாழ்க்கையை திருப்திப்படுத்த உண்மையை சொல்லு அப்படின்ற அதுலயும் ஒரு கன்செஷன் கொடுக்கிறாரு எனக்கு ஆசிரியர்கிட்ட பிடிச்சதே அதான் உண்மையை சொல்லுன்னா எப்போதும் உண்மையை சொல்லுன்னு அர்த்தம் ஆனா அவர் என்ன சொல்றாரு கூடுமானவரை உண்மையை சொல்லு நம்ம பெரிய தியாகியோ பெரிய ஞானியோ அப்படிலாம் இல்லை நம்ம நிறைய இடத்துல போட்டு போய் சொல்லிட்டு வந்துருப்போம் அவர் சொல்றாரு கூடுமான வரைக்கும் உண்மையை சொல்லு எனக்கு பெரியாரிடமும் ஐயாவிடமும் பிடித்ததா அதான் நீ இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க முயற்சி பண்ணி தரணும் அது கீப்ப பண்ண முடியும்னால

அதுக்கும் சந்தியலுக்கு என்ன தொடர்பு என்ன தொடர்புங்க இங்க நீங்க படிக்கிற ஏன்னா எப்பயும் சைட்ல வந்து நிற்பார் நம்ம பிரின்ஸ் பிரின்ஸ் அந்த ஏரியாவில் தெரிஞ்சாருன்னா நம்ம முடிச்சுக்கணும்னு அர்த்தம் சரி பேசணும் போங்க அப்படின்னு விட்டாரு அது இன்னொரு இடம் ரொம்ப பிடிச்சிருந்த பெண்களை ஒரு போதும் ஒரு எனக்கு தெரிந்து பெரியாரிய இயக்கங்கள் மலர் பூ இவர்கள் தென்றல் அப்படின்னு சொன்னதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு களத்துல போராடணும்னா ரெண்டு பேரும் சமமா நின்று அடிச்சு களமிறங்குகிற ஒரு இயக்கம் பெரிய பெரியார் இயக்கமா தான் இருக்கு அதான் தீர்க்கா முக்கியமா இருக்கு எனக்கு ரொம்ப வைக்கிறதுலான விஷயம் என்னன்னா குடும்ப குடும்பமா வருவீங்க நான் வந்து அதுக்கு பேசிக்கல என்ன சொல்லு குடும்ப குடும்பமா வர்றீங்க நாங்களாம் குடும்பத்துக்கிட்ட வாங்க அடி இருக்கு பாருங்க ஆஹ் கிளம்பிட்டியாமா பையன் தூக்கி போட்டு கிளம்பிட்டியா ஆஹ் அப்புறம் நம்ம பக்கத்து வீடு எல்லாம் பேசுவோம் இந்தப்டி அப்படியே கிளம்பி போயிருக்கும் போட்டுட்டு ஒரு பையன் தூங்கினா ஆடு கிளம்ப அப்படின்னு ஆனா அப்படியான ஒரு இடையூறு இல்லாமல் என் தந்தைகள் அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஒரு பகுத்தறிவு என்கிற ராஜபாட்டை சபீட்ட சபீடா என்கிற அந்த நர்ஸை பற்றி எழுதியிருக்கிறார் கொண்டு சொல்லி இது போன்ற சிந்தனைகள் நிறைய பேச வேண்டியது அவ்வளவு பேசிக்கிறார் இந்த சிந்தனைகள் நம் வாழ்வை எளிமையாக்குகிறது ரொம்ப சிம்பிளா எட்டு மணி நேரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி